ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். 29/11/1974 வெள்ளிக்கிழமை. போதனை எண் 40. நனவில் சுளுத்தி எப்படி? நனவு என்பது புலன்களின் செயல்களை விஷயங்களை கிரகித்து அகங்காரிக்கு கம்யூனிகேட் செய்யும் நிலை. அந்தக்கரணம் இருந்தால் திரிபுடி உண்டு. நனவில் அந்தக்கரணம் விஷயாகாரமாக இருக்கிறது. சுளுத்தியில் லயித்து அஞ்ஞானத்துடன் மறைபட்ட ஆன்மாவுடன் இருக்கிறது. இங்கு ஆன்மா is equal to கூடஸ்தன் plus வாசனையோடுள்ள அந்தக்கரணம் பிளஸ் இதில் பிரதிபலித்த சிதாபாசன் ஈக்குவல் டு சீவன். நனவிற் சுளுத்தியில் அந்தக்கரணம் தேய்ந்து ஸ்கேர் மட்டுமே மீதியாகி நீங்கப்பெற்ற அஞ்ஞானத்துடன் ஆன்மா இருக்கிறது. இங்கு ஆன்மா is equal to கூடஸ்தன் plus வாசனையற்ற சத்துவம் மட்டும் உள்ள அந்தக்கரணம் அவச்சின்னன் பிளஸ் இதில் பிரதிபலித்த சிதாபாசன் சகஜகங்காரம் ஜீவன் முக்தி நிலை. இரவு பகலற்ற விடம் நனவில் சுளுத்தி ஜீவன் முக்தி பேரின்ப வீடு பாவனாதீத நிலை குணாதீத நிலை நடுநிலை ஸ்திதப்பிரக்ஞன் மத்பக்தன் ஆருடன் எல்லாம் ஒரு நிலைகளே. ஓம் தத்சத். 29/11/1974 வெள்ளிக்கிழமை. போதனை எண் 40. நனவில் சுளுத்தி எப்படி? நனவு என்பது புலன்களின் செயல்களை விஷயங்களை கிரகித்து அகங்காரிக்கு கம்யூனிகேட் செய்யும் நிலை. அந்தக்கரணம் இருந்தால் திரிபுடி உண்டு. நனவில் அந்தக்கரணம் விஷயாகாரமாக இருக்கிறது. சுளுத்தியில் லயித்து அஞ்ஞானத்துடன் மறைபட்ட ஆன்மாவுடன் இருக்கிறது. இங்கு ஆன்மா is equal to கூடஸ்தன் plus வாசனையோடுள்ள அந்தக்கரணம் பிளஸ் இதில் பிரதிபலித்த சிதாபாசன் is equal to ஜீவன். நனவில் சுளுத்தியில் அந்தக்கரணம் தேய்ந்து ஸ்கேர் மட்டுமே மீதியாகி நீங்கப்பெற்ற அஞ்ஞானத்துடன் ஆன்மா இருக்கிறது. இங்கு ஆன்மா is equal to கூடஸ்தன் plus வாசனையற்ற சத்துவம் மட்டும் உள்ள அந்தக்கரணம் அவச்சின்னன் பிளஸ் இதில் பிரதிபலித்த சிதாபாசன் சகஜகங்காரம் ஜீவன் முக்தி நிலை. இரவு பகலற்ற விடம் நனவில் சுளுத்தி ஜீவன் முக்தி பேரின்ப வீடு பாவனாதீத நிலை குணாதீத நிலை நடுநிலை ஸ்திதப்பிரக்ஞன் மத்பக்தன் ஆருடம் எல்லாம் ஒரு நிலைகளே. ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத்.